செல்வம் முத்தரசன் அன்பரசன் பெரிய கண்ணனூர் முத்து பழனியப்ப தேவர் பகல்வேண்டார் கொத்த பெருமாள் துணை தனசேகரன் காரந்தரை சேர்ந்த பாண்டி நினைவாக ஊராட்சி மன்ற தலைவர் பிள்ளப்பன் சஞ்சய் காந்தி கொடிக்குளத்தை சேர்ந்த புஷ்பா பிரதாப் பிரகாஷ் வெள்ளநாயக்கன்பேட்டையை சேர்ந்த திருப்பதி அம்பலம் காளையார்கோவிலை சேர்ந்த அருண் பிரகாஷ் எல்லா புகழும் வீரவரைக்க நடைபெற இருக்கு. சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டுல பனிரெண்டு வண்டியா. அண்ணே நம்ம வேணும் போட்டோம்னே டிரைவரே, சின்ன மாடு ஸ்பீடா இருக்கு, கொஞ்சம் தள்ளி போயிட்டு படிக்கிறீங்க. சின்ன மாடு ஸ்பீடா இருக்கு, கொஞ்சம் தள்ளி போயிட்டு படிக்கிறீங்க. தம்பி நம்ம இளைஞர்கள் கொஞ்சம் முன்னாடி வாங்கப்பா. ஏன்னா ரோடு பைபாஸ் ரோடு பஸ் வந்தா நீங்க தான் போய் முன்னாடி போடணும். வந்து கண்டநேரி மருதபுரம் சுப்பத்திப்பட்டி காளிதுறை வைரம் தமராக்கி ஏழு வாத்தப்பட்டது தனு சம்பளம் சிவகங்கை ராஜ ராஜேஷ் பார்த்து இறங்கிடுங்க. போடுப்பா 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 போடுப்பா.
போய்க்கலாம் போய்க்கலாம் போ போய்க்கலாம் போய்க்கலாம் போய்க்கலாம்.
ஒன்றல்ல இரண்டல்ல சிறிய மாட்டு வண்டி பிரிவுல பன்னிரெண்டு வண்டிகள். போடு போடு போடு.
போ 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 போ.
அண்ணே வேண்டுங்க. அண்ணே வேணா இருக்குல்ல, வேணா இருக்குல்ல, வேணா இருக்குல்ல.
ஏண்ணா போனேன். போகலாம் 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 போயிடலாம் போயிடலாம் போயிடலாம்.
அட போன் போடுங்க,
போய்க்க போய்ங்க. கொஞ்ச நேரம் ஓட்டுங்க ஓட்டுங்க.
வேன் போடு. அட வேண போடுங்க, வேன் போடு, வேன் போடு,
அண்ணா ஏண்ணே
வேன் போடு. நாளை காலை சரியாக ஆறு மணி அளவில் பனங்குடியில் மாபெரும் மாட்டு வண்டி எல்லை பார்த்தேன்.
போய்க்கலாம் போய்க்கலாம் போய்க்கலாம். ஏ
வேன் போடு, வேன் போடு. முதலாவதாக கண்டது மருதுபடுறா.
போக மாட்டுதான்.
போடுங்க போடுங்க.
நிப்பாடு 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 நிப்பாடு. அப்படியே போய் எடுத்துக்க எடுத்து இப்போ எடுத்தாகணும்.
ஒன்றல்ல இரண்டல்ல
வந்து சீக்கிரம் எடுத்துரு. எடுத்து எடுத்து எடுத்துரு எடுத்துரு எடுத்துரு. விட்ற போயிட்டது. அந்த இடத்துல வை, அந்த இடத்துல வச்சுக்க.
சிவகங்கை மாவட்டம் கண்டதேவி கடுமையான போராட்டம் இருக்கிற இரண்டாவது அமுதரித்தவர் பகவன் முகத்த பெருமாளா பாரம்பரிய சஞ்சய் காந்தியா கடுமையான போராட்டம்.
முன்னாடி தான் போகணும்.
ஒன்றல்ல இரண்டல்ல பணி வேண்ட வேண்டியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது அமுதரித்தவன வாரம் போடையா மகை வென்றாரா பிடிக்கிறதா வெள்ள நாயக்கர் பட்டியா கண்ட தேவியா இவள் கண்மாயா தமராக்கியா நடந்த குளமா பெருங்குளமா மணக்குறையா பெரிய வேண்டனூரா மொத்தம் பனிரெண்டு வண்டியா வேண்டுவா அண்ணே வேண்டுவானே ஒண்ணு
போய்க்க போய்க்க போய்க்க. முன்னாடி மாற முடிஞ்சா மாறிட்டே இரு. மாறிடு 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 மாறிடலாம்.
நடைபெற்றுக் கொண்டிருக்கு. சிறிய மாட்டு வண்டி ஒன்றல்ல இரண்டுல பனி ஓட்ட வண்டியா அப்படியே போயிட்டு இருக்கா.
போய்க்க போ போ கிட்ட போ ஒழுங்காவ.
முதலாவது ஒன்னு வைக்கிற மாதிரி போடுமே.
போய்க்க போய்க்க
வேன் போடு. அட வேன் போடுப்பா.
போய்க்க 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 போய்க்க.
அடே வேன் போடுமே. என்ன இப்படி ஓட்டி ஓட்டுறாரு?
இரு இரு இரு.
ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வண்டியால். முதலாவதாக கோவினிப்பட்டி நாடக்காரன் தவசு வேம்போடு. முதலாவதாக பெரிய கண்ணனூர் முத்து பழனியப்பா தேவர். ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வண்டியார். மூன்றாவதாக லாபக்கார தவசு தவ சமராக்கி பஞ்சமுத்து சமராக்கி நான்காவதாக. ஐந்தாவது ஒன்று இருக்கிற மாதிரி
கொஞ்சம் போய்க்கலாம் போய்க்க கொஞ்சம் போய்க்க
புஷ்பா பிள்ளார். ஒன்றல்ல இரண்டல்ல படி ரெண்டு வண்டியா போடுங்க போடு.
போய்க்க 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 போய்க்க.
போய்க்க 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 போய்க்க
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது ஒன்றிணைந்த கண்டதேவி மருது பெறுறார்.
போய்க்க
மூன்றாவது ஒன்றிணைந்த மாடு காரம்போரை சேர்ந்த சஞ்சய் காந்தி தேவல்கண்மா ஊராட்சி மன்ற தலைவர் பில்லப்பன். நான்காவது ஒன்றிணைந்த மாடு கொடிக்குளம் புஷ்பாபிரர். ஐந்தாவது ஒன்றிணைந்த மாடு வெள்ள நாயக்கன்பட்டியா காளையார்கள் அருண் பிரதர்சா கொடிமங்கலம் திருப்பதி மகுல் அம்பலமா. ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வண்டியா.
போய்க்க போய்க்க மாடு ஓட்டாங்க.
சிவகங்கை ராஜ ராஜேஸ்வரியா கடம்பங்குளம் ராஜேந்திரன் ஆச்சாரியா கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் மகுல் அம்பலமா.
போய்க்க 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 போய்க்க.
போடு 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 போடு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு போடு வேண்பெருமே. சிவகங்கை மாவட்டம் தமராக்கி பஞ்சமுத்து வேண்போடு. மீண்டும் முதலாவதாக பெரிய கண்ணனூர் முத்து பழனியப்பன் தேவர் வேற்போடுமே. அண்ணே வேன் போடுமே டிரைவரு. எதிர்த்தாப்புல ஒரு லாரி வருங்க. ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வண்டியார். முதலாவதாக ஒன்று வைத்தமான சிவகங்கை மாவட்டம் பெரிய கண்ணனூர் முத்து பழ இரண்டாவதாக தமராக்கி பஞ்சமுத்து. மூன்றாவது ஒன்று வைத்தமான கண்டதேவி மருதபுரா. நான்காவது ஒன்று வைத்தமான புஷ்பா பிரதார். ஐந்தாவதாக கடம்பூர் வருமா கொடிமங்கலம் திருப்பதி அம்பலமா மணக்கரை விஸ்வா தய செல்வமா.
மெதுவா கொஞ்சம் மெதுவா போய்க்க.
வேண்புகாப்பு பகல் வென்றாரை சேர்ந்த தனசேகரனா காரம்பூரை சேர்ந்த சஞ்சய் காந்தி வெள்ளநாயக்கன்படி திருப்பதி அம்பலமா காரையார் அருண் பிரதார்தா. ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வண்டியார். முதல் பரிசு பெறுவதற்கு தவா பெரிய கண்ணனூர் முத்த பழனியப்பன் தேவர் ஓட்டுனேன்.
கொஞ்சம் போய் போய்க்க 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 போய்க்க.
ஓட்டி வருகின்ற சாரதி கோவினிம்பட்டி லாடக்கார தவா. இரண்டாவதாக தமராக்கி பஞ்சமுத்து தனு சம்பரா செயல்கண்மாய் ஊராட்சி மன்றம். மூன்றாவதாக கண்ட கண்டதேவி மருதுபுரர் குப்பச்சிப்பட்டி காளிதுணை வைரா. நான்காவது ஒன்று வைக்கிற மாடு சிவகங்கை மாவட்டம் காரம்பூரை சேர்ந்த பாண்டி நினைவாக ஊராட்சி மன்ற தலைவர் பில்லாப்பா. நான்கு வண்டிகள் தனியாக. ஐந்தாவது ஒன்று வைக்கிற மாடு கொடிமங்கலமா பிடிக்குளமா வெள்ள நாயக்கன்பட்டியா காளையர் வேணுலா பகை வென்றானா மணக்கரை விஸ்வா செல்வமா சிவகங்கை ராஜ ராஜேஸ்வரியா. தம்பி பைக் வாங்கும்போது பைக்கு கூடுது, பைக் வந்துருங்க. எல்லா பைக் முன்னாடி வந்துருங்க, தயவு செய்து வந்துருங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பெரிய வெண்ணனூர் முத்து பழனியப்ப தேவர்.
போய்க்க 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 போய்க்க
ஓட்டு வருகின்ற சாரதி பேரணிப்பட்டி லானக்கார தவம். கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக மீண்டும் முதலாவதாக பெரிய கண்ணனூரா தமராக்கியா, பெரிய கண்ணனூரா தமராக்கியா.
போய்க்க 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 போய்க்க
ஓட்டுனா இதுலையா ஓட்டு. கடுமையான போராட்டம்.
போய்க்க போய்க்க போய்க்க.
மீண்டும் முதலாவதாக பெரிய கண்ணனூர் முத்து பழனியப்ப தேவர். ஓட்டி வருகின்ற சாரதி தவா. இரண்டாவதாக தமராக்கி பஞ்சமுத்து. மூன்றாவதாக கண்டதேவி மருதுபிரதார் குப்பச்சிப்பட்டி காளிதுரை வைரா. நான்காவது ஒன்னு வைக்கிற மாடு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவது ஒன்னு வைக்கிற மாடு பேரம்போடை சேர்ந்த சஞ்சய் காந்தி நினைவாக ஊராட்சி மன்ற தலைவர் பில்லப்பா. ஐந்தாவதாக குருமங்கலம் திருப்பதி அம்பலமா வல்ல நாய்க்குப்பட்டி சேர்ந்த திருப்ப திருப்பதி அம்பலமா நகு அம்பலமா பகை வென்றாரை சேர்ந்த தனசேகரனா காளையார் கோவிலை சேர்ந்த அருண் பிரதாசா. ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வண்டிகள். சிவகங்கை ராஜ ராஜேஸ்வரியா பணக்கரை சுத்வா தவச்செல்வமா பெரிய ஒன்னூர் முத்து பழனியப்ப தேவரா. ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வண்டிகள். வேதனை இருக்கான் வேதனை இருக்கான் டிரைவரனே வேதனையில அட்வான்ஸா போயிருங்க. தெற்குப்பட்டி முருகன் பிள்ளா இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற மாடு. டிரைவரனே வேதனையில அட்வான்ஸ் போயிருங்க.
எல்லா மாடும் ஒன்று சேர போகுது.
சட்டந்து மில்கேட் பாண்டி போனார் கோடி சதுரகிரியா. மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற மாடு குமாரப்பட்டி மணி நினைவாக காளையார் கோவில் செமினா நாகராஜ்.
மெதுவா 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 போ.
நான்காவது பரிசினை தட்டி சென்ற மாடு பெரிய வெண்ணூர் முத்து பழனியப்ப தேவர் ஆரோக்கிரா இலங்கை முத்து நேற்று.
போய்க்கலாம் போய்க்கலாம் போய் போய் கொஞ்சம் போய்க்கலாம் கொஞ்சம் போய்க்கலாம் போய்க்கலாம் போய்க்கலாம்
ஐந்தாவது பரிசினை தட்டி சென்ற மாடு கீழே வளையன்பட்டியை சேர்ந்த அபிநய போரன் காளையார் கோவிலை சேர்ந்த அன்னக்கிளி கண்ணன் என்பது
போய்க்கலாம் போய்க்கலாம்.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பெரிய வெண்ணூர் முத்து பழனியப்ப தேவர்.
அண்ணே
வீடியோ போய் பாப்பா, வீடியோ போய் பாப்பா. டேய் அட வீடியோ போய் ஓட்டு விடுங்க யாராவே? டேய் அட வந்து தரீங்களா?
போய்க்கலாம் போய்க்க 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 மாடு விட்ற.
கடுமையான போராட்டம். மசோனா தவமா அசோனா தவமா. அண்ணே பின்னாடி ஒரு பைக் வானே. அண்ணே மொதல் ரெண்டாவது மாடு முன்னாடி வர வச்சு குழந்தை வச்சுக்கிட்டு வர பைக் முன்னாடி வந்துடுறேன்.
மெதுவா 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 அந்த பைக்கில் விடு பைக்கில் விடு.
மீண்டும் முதலாவதாக பெரிய வண்ணன் ஒரு முத்து பழனியப்ப தேவர் ஓட்டி வருகின்ற சாரதி தவா.
மெதுவா மெதுவா மெதுவா.
இரண்டாவதாக தமராக்கி பஞ்சமுத்து. மூன்றாவது முன்னிலைக்கப்பட்ட கண்டதேவி மருதுபுரா. வீடியோ வீடியோ அண்ணே இந்த ரெண்டாவது மாடு பின்னாடி ஒரு பைக்கு குழந்தை வச்சுட்டு வர்றாரு, அவர் நிக்க சொல்லுங்கண்ணே. தம்பி கமிட்டி இளைஞரியா அந்த பைக்கை நிக்க சொல்லுங்க.
ஓராண்டி ஓராண்டி விடு ஓராண்டி விடு.
அவரும் கமிட்டி தானா?
கொடி வந்துருச்சா?
அப்புறம் அடுத்த வருஷத்துக்கு ஒரு மாட்டை என்ன ஓட்ட
போய்க்க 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 மேடம்.
நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வண்டிகள். அண்ணே பச்சை கொடியில நிப்பாட்டேன். பச்சை கொடி வந்துருச்சு, வேற கட்டி நிப்பாட்டிக்கிறேன். அண்ணே டிரைவர் நல்லா நிப்பாட்டிட்டேன். அண்ணே பச்சை கொடி எங்கிட்டு போனேன். ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வேற நிப்பாட்டேன். காது கேட்கவே கேட்கல உனக்கு. நிப்பாட்டேன், மாடு போட்டு போய் முன்னாடி இருந்தேன் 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 அவசரப்படாத தம்பி, ஒரு ஆளுக்கே முடிக்கணும். இருந்தேன், அவசரப்படாத, மாடு போட்டுமே. கொடிமங்கலம் திருப்பதி அப்பளம் நகுல் அம்பலம்
ரொம்ப நிப்பாடிக்க. சேஃப்டி நின்னுங்க.
கொட்டகுடி குமார்.
திருப்பி நின்னுங்க, மாடுங்க வர மாதிரி.
அண்ணே வேண்டிக்கட்டுமே. kutty prabha நாடக்காரன் தவசு சுத்தாப்ப திரும்ப திரும்ப டக்குனு சுத்துறேன் சுத்துனேன் சுத்துனேன்.
போச்சா கவுத்துறாங்க வண்டியா.
தம்பி மாடு தண்ணி போட்டு என்னடா அப்படி ஓட்டுறாரு யாரு? என்னடா அது?
ஏய் ஏய் யாரியா போயிட்டா? போயிரு போய் போய் பைக் வருது. பைக் நிறைய சேர்ந்துட்டாங்க. முன்னாடி போயிட்டாரு,
தம்பி வேணும் முன்னாடி போயிட வேணும் இருந்து போறேன்.
முன்னாடி போயிட்டாரு. வேணாம் பிடிச்சிரு.
என்ன நம்ம ஆளு இப்படி ஓட்டுறாரு? வேணும் போடுமே.
என்ன பண்றாங்க? போய் முன்னாடி மாறி முன்னாடி மாறி
வேணும் போடு, வேணும் போடு. ஏ பைக்கு தள்ளுப்பா தம்பி, பைக்கு தள்ளு. வேணும் போறாரு. வேணும் போடு. முன்னாடி போ, பைக் போயா, பைக் போயா. அண்ணா வேன் போடுமே. அட பைக் போயிட்டு வேகமா போனா யாரா அவன்? ஏய் பைக் போடுங்கடா தம்பி, போடு போ, வேன் போடு போ.
இரு இரு மெதுவா போ, மெதுவா
அத்தாடி போச்சுடா. வேன் போடுங்க. அட வேலை இருந்து போறேன். நீ என்னன்னே வேன் ஓட்டுற? போச்சுடா.
போய்க்க போய்க்க போய்க்க.
வேன் போடுங்க, வேன் போடுங்க, வேன் போடுங்க. முன்னாடி போயிடுறேன். வேன் போடுங்க, வேன் போடுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு பெரிய வேணனூர் முத்து பழனியப்பன் வேன் போடுமே. அட போட்டு அப்ப முன்னாடி போய் பைக் அப்ப போகுது.
இரு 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 இல்லை முன்னாடி
முதலில் கடி எடுத்து முதலாவதாக பெரிய முத்து பழனியப்ப தேவர் ஓட்டி வருகிற சாதி நாடகார தவம்.
இங்கே மாறி மாறி மாறிக்க முன்னாடி மாறிக்க. முன்னாடி மாறி முன்னாடி மாறிக்க. போய்க்க போய்க்க போய்க்க.
இரண்டாவதாக கொடுமையூர் மறுபடியும் அப்பலாம் வேணும்
ஏன் ஸ்லோ பண்ற. போய்க்க போய்க்க. அவர் கிட்ட போனால் அவராக விடுவாரு. போக சொல்லு, ஒதுங்கிக்க.
தமராஜி பெஞ்ச
எதுவுமே சொல்லாம இருந்து பிரச்சனை ஆகும்.
நான்காவதா வேன் மெதுவா போடு. அப்ப டிரைவர் என்ன போட்டி ஓட்டிய
போய்க்க போய்க்க.
போடு போடு போ, அப்படியே ஒரே மாதிரி போங்க. போ நார்மலா போயிட்டு இருங்க.
போ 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 போய்க்க போய்க்க. அந்த ஒரு
ஏப்பா வீடியோ பைக் எத்தனை பைக் பா? வாங்கப்பா, என்னப்பா அப்படி பண்றிய? வேன் போடு, வேன் போடு, வேன் போடு. முதலில் ஒரு எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு பெரிய வெண்ணவர் முத்த பழனியப்ப தேவர். ஓட்டி வருகின்ற சாரதி சமம். இரண்டாம் இத்தனை பைக் வந்து என்ன என்ன அர்த்தம்? மூன்றாவது தமராக்கி சேர்ந்த பஞ்சமுத்த தனுசம்பலம் சார். அந்த மூணாம் மாடு பின்னாடி வர பைக் நிப்பாருங்க சார். தம்பி பைக் வாங்க. நான்காவதா கண்டதேவி மருது குப்பச்சிப்பட்டி காளி துணை வைரம் வேற மெதுவா. அம்மா என்ன வேகமா போகணும்னா கொஞ்சம் ஸ்லோவா போனேன். கொஞ்சம் சைட்ல பாருங்க கண்ணாடியா. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு போடுமே போடுமே. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு பெரிய உணர்வு முத்து பழனியப்ப தேவா நினைவாக ஆர் ஊத்துரா. ஓட்டி வருகின்ற சாரதி தவா வேன்படுமே. இரண்டாவதா மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுல் அப்பலா. ஓட்டி வருகின்ற சாரதி பிரேம் போடுமே. மூன்றாவதா சிவகங்கை மாவட்டம் தமராக்கி பஞ்சமத்து ஓட்டி வருகின்ற சாரதி அசோகா. நான்காவது வந்து வைக்கிற மாடு கண்டதேவி மருது பெறார் குப்பச்சிப்பட்டி காளிதுணை வைரா. ஐந்தாவது வந்து வைக்கிற மாடு பிஸ்தா பெறார். ஆறாவது வந்து வைக்கிற மாடு காரப்போடை சஞ்சய் காந்தி பாண்டி நினைவாக ஊராட்சி மன்ற தலைவர் பில்லாப்பா.
கொஞ்சம் போய் கொஞ்சம் போய்க்க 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 போய்க்க.
அண்ணே வீடு பைக் மானே மாடு ஓட்டிட்டா வாரு. முதல் பரிசு பெறுவதற்கு சிறியா சத்துருவா. முதல் பரிசு பெறுவதற்கு சிறியா சத்துருவா. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக பெரிய விண்ணனூர் முத்து பழனியப்பன் தேவர் நினைவாக ஆரோக்கிரா. ஓட்டி வருகின்ற சாரதி கோபினிப்பட்டி லாடக்காரன் தவா. இரண்டாவதா மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுல் அம்பலம். ஓட்டி வருகின்ற சாரதி பிரேம் சந்திரா. மூன்றாவதா நான்காவதா கண்டதேவி மருத பிரதர் குப்பச்சிப்பட்டி காளிதுணை வைர ஓட்டி வருகின்ற சாரதி குட்டியிலையும் kutty prabha. ஐந்தாவதா வந்து வைக்கிற மாடு குப்தா பிரதாப். ஆறாவதா வந்து வைக்கிற மாடு காரம்போலை சேர்ந்த பாண்டி நினைவாக ஊராட்சி மன்ற தலைவர் பில்லப்பா. போடுப்பு போடுப்பு போடுப்பு. பன்னிரண்டு வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் தனியாக. அட பைக்கு வசதிக்கு என்ன தலப்பா கட்டி ஜேப் சட்டை யாரியா வந்துலையா? வேன்பெருப்பு வேன்பெருப்பு. இந்த வீடியோ காரில் இருக்கிறவர்களா என்ன சொல்றீங்க? அந்த ஜேப்பு சட்டையும் தலப்பா கட்ட வேன் போடுப்பு வேன் போடு.
முதலில் கொடியெடுத்து முதலாவதாக பெரிய வெண்ணூர் முத்து பழனியப்பா தேவா. என்னையா தவசு தானே எழுதியிருக்கியா? ஏண்டா அப்படி பண்ற? ஓட்டாளி மாத்திரம் சொல்றது இல்லையா? என்னடா எழுதியிருக்கியா?
போய்க்கலாம் போய்க்கலாம்.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவது முதலில் கொடியெடுத்து முதலாவது ஓட்டாளி மாத்திரம் சொல்லணும்ல.
இன்னும் எவ்வளோ தூரம் இருக்கும்? ஆ இல்லை வந்துருச்சு அப்படியே.
இங்க பாரு, தவசம் தானே எழுதியிருக்காரு பாரு.
மேடு வேலை இருக்குல்ல, அது வந்து
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காரம்போடை சேர்ந்த பாண்டி நினைவாக சஞ்சய் காந்தி சுடல்கண்மாய்
இங்கே கொஞ்சம் திரும்ப வந்துருமா?
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் தமராக்கி அருகாமையில் உள்ள சிவகங்கை மாவட்டம்.
நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு, பின்னாடி போய்ட்டு போயிட்டு வந்துடலாம்ல.
ரெண்டு தவம் எழுதி வச்சிருக்கீ, தவம்னு எழுதி வச்சிருக்கீ, தவசுன்னு எழுதி வச்சிருக்கிய.
இருங்க இருங்க, வரட்டும் வரட்டும்.
முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம்
இருங்க, கிட்ட வரட்டும் வரட்டும் வரட்டும், இருங்க. ஸ்லோ ஸ்லோ, மெதுவா மெதுவா
சிவகங்கை மாவட்டம் காரம்பூரை சேர்ந்த பாண்டி நினைவாக சஞ்சய் காந்தி அவர்கள் மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி தவா.
மெதுவா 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 மெதுவா, இருங்க இருங்க இருங்க.
வேன்படு வேன்படுமே. இரண்டாவதாக கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுல்லம்பரா. இரண்டு தனியாக முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அருகாமையில் உள்ள சிவகங்கை மாவட்டம் இடையூர் அருகாமையில் உள்ள சஞ்சய் காந்தி நினைவாக பாண்டி ஊராட்சி மன்ற தலைவர் வீரப்பனூர் ஒரு சாதி இரண்டாவதாக கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுல்லம்பரா.
போய் முன்னாடி போயிடும். போயிரு போயிரு. ஆ போங்க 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 போங்க, வரட்டும் போங்க. முன்னாடி போயிடலாம்.
முதல் பரிசு பெறுவதற்கு காரப்போடையா கொடிக்குளமா? சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா?
இரு இரு, அப்படியே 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 மெதுவா, அப்படியே பின்னாடியே போங்க, அப்படியே போங்க.
முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காரம்போடை சேர்ந்த சஞ்சய் காந்தி நினைவாக பாண்டி முல்லப்பன் ஊராட்சி மன்ற தலைவருடைய மனு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி தவா.
கொஞ்சம் பின்னாடி வாங்க, கொஞ்சம் பின்னாடி வாங்க.
முதல் பரிசு அதே இரண்டாம் மாடு பின்னாடி வர சார்பில் ஓட கட்டிருக்கிறேன். வேன்பதுவா. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக காரப்போடையை சேர்ந்த பாண்டி நினைவாக சஞ்சய் காந்தி ஊராட்சி மன்ற தலைவர் பில்லப்பா.
அண்ணா அண்ணா இருங்க இருங்க, மாடு மாற போகுது, வெளியே வர போகுது. மாடை விட்டு இப்போ மாடை விட்டு
முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு காரப்போடையை சேர்ந்த பாண்டி பாண்டி நினைவாக போடுப்பா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலில் கொடியெடுத்து முதலாவதாக காரப்போடை சேர்ந்த பாண்டி நினைவாக சஞ்சய் காந்தி ஊராட்சி மன்ற தலைவர் பில்லாப்பா. போடுமே. ஓட்டு வருகின்ற சாரதி தவா. இரண்டாவதா மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுல் அம்பலா. மூன்றாவதா தமராக்கி பஞ்சமுத்துவா கண்டதேவி மருது பிரதார்த்தா. போடுமே.
முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காரம்போடை சேர்ந்த பாண்டி நினைவாக சஞ்சய் காந்தி பில்லப்பன் ஊராட்சி மன்ற தலைவருடைய மாடு முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி சவா.
போங்க போங்க, ஒட்டி போங்க, ஒட்டி போங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை அருகாமையில் காரம்போடா பாண்டி நினைவாக சஞ்சய் காந்தி ஊராட்சி மன்ற தலைவர் அவருடைய மாடு முதலாவதாக.
கொஞ்சம் முன்னாடி போங்க.
முதலில் கொடி எடுத்து முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் காரத்தோடை சேர்ந்த பாண்டி நினைவாக சஞ்சய் காந்தி ஊராட்சி மன்ற தலைவர் பில்லப்பனுடைய மாடு முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி கோவிந்தனை சேர்ந்த சவால்.
போங்க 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 போ.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் பைக் பாப்பா வீடு பாப்பா கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுல் அம்பலம் சஞ்சய் காந்தி பச்சை தந்து நடந்து போடுங்க போடுங்க அப்படியே பண்ணு பண்ணு லெப்ட் வர கட்டிக்கிறேன் அப்படியே பண்ணு.
ஓரத்துக்கு ஓரத்துக்கு.
அருகாமையில் உள்ள காரம்போரை சேர்ந்த பாண்டி நினைவாக சஞ்சய் காந்தி ஊராட்சி மன்ற மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுல் அம்பலம். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி பிரேம் சத்துரு. மூன்றாவதாக தமராக்கி பஞ்சமுத்து தனுஷ் அம்பலம். நான்காவதாக கண்டவேலி மருதபுரா. அஞ்சாவது சிவனை மேடு. இது சைடுல வர.